ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. உங்களுடைய வீட்டில், அனைவருடைய வீட்டிலையுமே இந்த ஒரு பொருளை நிலைவாசலில் நீங்கள் வைத்திருக்கும் பொழுது, நம்ம அந்த வழியாக போகும் பொழுதும் சரி, வரும் பொழுதும் சரி, நம்மன்னு இல்லாமல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், நம்ம கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு தீய சக்திகளாக இருந்தாலும் சரி, எதிர்வினைகளாக இருந்தாலும் சரி, அது நம்மிடம் அந்த வீட்டிற்குள்ளே போகாதபடி இருப்பதற்கு இந்த நிலைவாசலில் இந்த ஒரு பொருள் நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதை பற்றின தகவலை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தான். பெரும்பாலான மனிதர்களிடையே இருக்கக்கூடிய ஒரு வேண்டுதல்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் எப்பொழுதும் சுபிட்சமாக இருக்க வேண்டும், வீட்டில் மகாலட்சுமி கடாசம் நிறைந்திருக்க வேண்டும், வீட்டில் இருப்பவர்களுக்கு அந்த நோய் நொடிகள் அண்டக்கூடாது, வீட்டிற்குள்ளே கந்திருஷ்டி படக்கூடாது, நிலைவாசலில் அந்த குலதெய்வத்தினுடைய வாசம் எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருக்க வேண்டும், குலதெய்வத்தின் அருளால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டும். கூடுமானவரை மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு குடும்பத்திற்கு கிடைத்து விட்டாலே போதும், அந்த குடும்பம் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதற்காக தான் நம்ம நிலைவாசலில் இந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். இதை செய்ததற்கப்புறம் பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கும் அந்த மொத்த கஷ்டங்களும் வெளியேறும். மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் குடியேறுவார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. வீடியோவை கடைசி வரை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்ல வர விஷயம் என்னென்னு புரியும். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வருகின்றவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு வீட்டில் அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அது நிலைவாசலை தாண்டி தான் உள்ளே வரணும். இந்த காரணத்தினால தான் நம்மளுடைய முன்னோர்கள் முதற்கொண்டு வீட்டு நிலைவாசலுக்கு தனியாக பூஜைகள் செய்து முறையாக அதை பராமரித்து வந்தார்கள். நாம் வீட்டு நிலைவாசலில் எந்த அளவிற்கு நம்ம போற்றி வணங்குகிறோமோ அந்த அளவிற்கு நம் வீட்டிற்குள்ள நல்லவைகள் எல்லாம் தானாகவே தேடி வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வாரந்தோறுமே பார்த்திங்கன்னா நிலைவாசலுக்கு முறைப்படி நம்ம பூஜை செய்யணும். நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமையெல்லாம் சாமி கும்பிடுவோம் வீட்டில். அப்படி சாமி கும்பிடுகின்ற வேளையில் பார்த்திங்கன்னா காலை நேரத்திலே அதிகாலையிலேயே வீடு வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டு அந்த வீட்டினுடைய வாசலுக்கு சந்தனம் குங்குமம் இல்லை மஞ்சள் குங்குமம் இது பொட்டு வைத்து நம்ம நிலைவாசற்படியை தீபாராதனை காட்டி மணி அடித்து எப்பொழுதும் நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்படி வழிபாடு செய்கிறோமோ அதே போல் வீட்டு நிலைவாசல்லையுமே இந்த வழிபாடு முறைப்படி நம்ம செய்யணும். ஏன்னா அந்த இடத்துலையும் குலதெய்வத்தினுடைய வாசம் இருப்பது ஐதீகம். அதனால் அவர்களையும் அந்த குலதெய்வம், மகாலட்சுமி தாயார், நல்ல தேவதைகள், இப்படி எல்லா பாசிட்டிவ் எனர்ஜியுமே அந்த இடத்துல நம்ம மிகுதியாக கொண்டு வரும் பொழுது அதை தாண்டி எந்த ஒரு எதிர்வினைகளும் நம்ம வீட்டிற்குள்ளே வராது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதே போல் வாரத்திற்கு இந்த வெள்ளிக்கிழமை என்று பார்த்தீங்கன்னா இரு எலுமிச்சை பழங்களையும் இரண்டாக நறுக்கி அதில் ஒன்றில் குங்குமத்தையும் ஒன்றில் மஞ்சளத்தையும் தடவி அதையுமே பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் நம்ம வைப்பது மிகவும் சிறப்பு. நம்ம வீட்டை எந்த ஒரு எதிர்வினையோடு இந்த கண் திருஷ்டியோடு பார்ப்பவர்களாக இருந்தாலுமே அது நம்ம வீட்டினுடைய அந்த நிலைவாசல்லையுமே தடுத்து நிறுத்தப்படுமே தவிர வீட்டிற்குள்ளே அது அனுப்பப்படாது. நம்ம இதெல்லாம் செய்யாமல், இந்த பூஜைகள் செய்யாமல், இந்த கண் திருஷ்டியெல்லாம் பார்க்காம விட்டுட்டோம்னாலே நமக்கு அந்த எதிர்வினைகள் எல்லாமே அந்த இடத்த விட்டு நமக்கு உள்ளே வரும் பொழுது நம்ம வீட்டிற்குள்ளே நம்ம நல்லபடியாக இல்லாத சூழ்நிலையை அது ஏற்படுத்திவிடும். ஒரு அசௌகரியம், எப்போ பார்த்தாலுமே ஏதாவது நெகட்டிவாக திங்க் பண்ணுறது, எதை செய்தாலுமே அது நடக்காதுங்கிற மாதிரியே நம்ம மைண்ட் செட்டில் ஓடும். இப்படியான விஷயங்கள் எல்லாமே கண் திருஷ்டிகள் எதிர்வினைகளால் தான் நமக்கு ஏற்படும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி நம்ம வீட்டை பாதுகாத்து கொள்ளும் பொழுது இது எதையுமே நம்மளை தாக்காது அப்படிங்கிறது தான். அதே போல் பார்த்திங்கன்னா வாரத்திற்கு ஒரு முறை இந்த வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ இந்த நாட்களில் காலை நேரத்தில் 6 மணிக்கோ இல்லை மாலை நேரத்தில் 6 மணிக்கோ ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா அது எவர் சில்வர் தட்டு, பித்தளை, செம்பு, எந்த ஒரு தட்டாக இருந்தாலும் சரி, அதை கொண்டு போய் நிலைவாசல் படிக்கு வெளியில் வைத்து விடுங்க. நிலைவாசலுக்கு அந்த காலுக்கு முன்பாக இந்த தட்டை வெளிப்பக்கத்தில் வைத்து விட்டு அதன் மேலே ஒரு மாயிலையை, மாயிலை தோரணம் கட்டுவோம் பார்த்தீங்களா, அதில் அந்த மாயிலையில் ஒன்று எடுத்து அந்த மாயிலைக்கு மேலே சுத்தமான மஞ்சள் தூளை பரப்பி அதன் மேலே ஒரு துண்டு சாதாரணமான கற்பூரம் வைத்து அந்த கற்பூரத்தை ஏற்றி நிலைவாசலில் இருக்கும் குலதெய்வத்தையும் வாஸ்து தெய்வத்தையும் மற்ற நல்ல எல்லா தேவதைகளையும் மனதில் நினைத்து எங்கள் வீட்டிற்குள் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் அந்த கற்பூரத்தை ஏற்றும் பொழுதே உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதனுடைய அந்த திருநாமத்தை 3 முறை சொல்ல வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு பழனி முருகன் குலதெய்வமாக இருந்தால் ஓம் பழனி தண்டாயுதபாணியே போற்றி அப்படின்னு 3 முறை நம்ம சொல்லணும். அப்படி சொல்லலாம். பழனி முருகன் போற்றி போற்றி என்று கூட நம்ம சொல்லலாம். உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நினைத்து கொண்டு அந்த கற்பூரத்தை ஏற்றுங்கள். வீட்டிற்குள் எப்பொழுதும் இந்த செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும். நிலைவாசலுக்குள்ளாக எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையக்கூடாது, அதற்கு நீ தான் துணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த கற்பூரத்தை பார்த்திங்கன்னா கீழே வைத்து நம்ம ஏற்றினாலே போதும். அதை எடுத்து நம்ம தீபதூப ஆராதனையெல்லாம் காட்ட வேண்டாம். ஒரு நிமிடம் கண்களை மூடி நிலைவாசலுக்கு முன்பு நின்று இந்த வழிபாட்டை செய்து இந்த பிரார்த்தனை வைத்தால் உங்கள் வீடு சுபிட்சம் பெறும். வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகளும் வெளியேறிவிடும். மிக மிக எளிமையான விஷயந்தான். உங்களுக்கு மாயில கிடைக்கலனாலும் பரவாயில்ல, வெற்றிலை வைத்து கூட இந்த விஷயத்தை நம்ம செய்யலாம். இது பரிகாரம் முடிந்த உடனே கற்பூரம் எல்லாமே எரிந்து தானாக பூர்த்தி அடைந்தவுடன் வீட்டில் இருக்கும் பொருட்களோடு இந்த பூஜை பொருட்களோடு நம்ம வைத்திருப்போம் பார்த்தீங்களா, அதோடையே இந்த தட்டை கொண்டு போய் வச்சுருங்க. அதற்கப்புறம் மறுநாள் நம்ம பூஜை சாமான்கள் அந்த குப்பைகள்லாம் ஒரு இடத்துல கால்படாத இடத்துல அகற்றி விடுவோம்ல, அதே மாதிரி இந்த பொருட்களை அதோடு சேர்த்து போட்டு விடுங்க.
இது மார்கழி மாதம், இன்னும் மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா முடியலை. இந்த மார்கழி மாதம் இன்று மார்கழி 23ஆம் தேதி, மார்கழி இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது. இந்த ஒரு வாரம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு நாள் இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் நிச்சயம் செய்தால் வீட்டில் உள்ள துன்பங்கள் அனைத்துமே வெளியேறிவிடும் அப்படிங்கிறதான். தை மாதம் பிறந்து விட்டது என்னும் பட்சத்துலேயும் உங்கள் வீட்டில் தீர்க்க முடியாத கஷ்டம் இருக்கிறது. வீட்டில் இருப்பவர்களுக்கு மனசு சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, இனம் புரியாத சோகம் வீட்டில் இருக்கிறது என்னும் போதும் இந்த கற்பூரத்தை ஏற்றி நிலைவாசல் படியில் குலதெய்வத்தை கூப்பிட்டு இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயம் பார்த்தீங்கன்னா துன்பம் தீரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதே போல் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மேலே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம் நிலைவாசலுக்கு. அதே போல் இப்போ வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே கற்றாழை செடி வளர்ப்போம். கற்றாழை செடி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமானது. இந்த கற்றாழை செடி ஒரு வீடு எப்பொழுதுமே சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாசம் நிறைந்திருக்க வேண்டும். இந்த லட்சுமி கடாசம் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தரித்திர தோஷங்கள் எதுவுமே இருக்காமல் நல்லபடியாக இருக்கணும். இந்த தரித்திரங்கள் நம்மை விட்டு நீங்கவும் ஐஸ்வர்யங்கள் பெருகவும் நம்ம வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா கற்றாழையுமே கட்டி தொங்க விடுவது மிகவும் நல்லது. இது எப்படி கட்டணும் பார்த்தீங்கன்னா கற்றாழையுடைய அந்த வேர் பகுதியானது நம்மளுடைய நிலைவாசலுக்கு மேல் பகுதியில் இருக்கணும். அந்த இதழ்கள் முட்கிதழ்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அது கீழ் பார்த்த மாதிரி இருக்கணும். இப்படி கட்டப்பட்ட கற்றாழையின் மடல்களில் இருக்கும் அந்த சின்ன சின்ன முற்பதி போன்றவை நம் உள்ளே நுழையும் பொழுது நமக்கு தலைக்கு நேராக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம தலையில் லைட்டாக படுத மாதிரி இருந்தாலும் சரி, இவ்வாறு படும் பொழுது நம்மிடம் இருக்கும் அந்த தோஷங்களும் தரித்திரங்களும் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இவையெல்லாம் நீங்கினாலே வீட்டில் லட்சுமி கடாசம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதான். அதாவது அது பட்டாலும் சரி படலைனாலும் சரி, நம்ம அந்த போகும் பொழுது அந்த ஒரு செகண்டு நம்ம அந்த இடத்துல அந்த கற்றாழைக்கு நேராக நம்ம நிற்கும் பொழுது அதுவே நமக்கு எல்லா விதமான எதிர்வினைகளையும் அகற்றும் அப்படிங்கிறது. அது மட்டுமின்றி இந்த கற்றாழையின் ஜெல்லை அதில் இருக்கும் பார்த்தீங்களா அந்த பசை, அதையுமே கொஞ்சமாக எடுத்து வெள்ளிக்கிழமையில் அந்த பூஜை வேலையில் மகாலட்சுமி தாயார் படம் அந்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வைத்து வணங்கிய பிறகு அதை நம்ம அருந்தி வந்தால் அதுவும் நம்மளுடைய தோஷங்கள் எல்லாத்தையுமே நீக்கி நமக்கு உடலுக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்படி இதை சாப்பிட பிடிக்காதவர்கள் குளிக்கும்போது இதை உடலில் தேய்த்து குளித்தால் நம்முடைய தோஷங்கள் நீங்கி நல்லவைகள் அனைத்தும் தானாக தேடி வரும் அப்படின்னும் ஒரு வழிமுறை உண்டு. நம்ம நிலைவாசலுக்கு இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த அனைத்தையுமே நம்ம எப்பொழுதுமே செய்யும் பொழுது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை செய்யும் பொழுது மனதில் இந்த ஒரு குழப்பம் மட்டும் இருக்கக்கூடாது. இதை வைத்தால் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, ஒரு விஷயத்தை மட்டும் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஒரு அதாவது மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு தயக்கத்தோடையே செய்யக்கூடாது.
கட்டாயம் நல்லதே நடக்கும் அப்படின்னு ஒரு முழு மூச்சோடு இறங்குனீங்கன்னா அதை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை, மனதில் ஒரு ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது ரெண்டுமே மாறி மாறி வருதுன்னா அதை நீங்கள் செய்வதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. நம்ம புலம்பிக்கிட்டே ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் இதை செய்தால் நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அதை செய்யணும். நம்பிக்கை இல்லை, இதை செய்தால் வீட்டிற்கு கஷ்டம் வரும் என்று உங்கள் மனதில் தோன்றினால் அந்த விஷயத்தை நீங்கள் செய்யாதீங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம கூறின விஷயமாக இருந்தாலுமே நீங்கள் ஒரு எதிர்வினையோடு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோடையே நீங்கள் செஞ்சீங்கன்னா அது நமக்கு பலன் தராது. இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலை உங்களுக்கு பிடிச்சி மனதார செய்தால்தான் உங்களுக்கு அதில் ஒரு திருப்தி கிடைக்கும். தெரியவே இல்லை, உங்களுக்கும் பிடிக்கலை அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் அங்கேருந்து ஓடிடுவீங்க. அந்த மாதிரி தான். அதனால் முழு நம்பிக்கையோடு செய்யணும். இந்த வேலையை நான் முடிப்பேன் கச்சிதமாக அப்படின்னு நீங்கள் நினச்சி செஞ்சால் தான் அது உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரும், நல்லது நடக்கும் அப்படிங்கிறது. எதையுமே ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்குறீங்க, அதை செய்யணும்னு நீங்கள் ஆர்வத்தோடு செய்யணும். ஏதோ சொல்கிறாங்கன்ட்டு நீங்கள் எந்த ஒரு பரிகாரத்துலையும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம இறங்கக்கூடாது. முழு மூச்சோட உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் உங்கள் வீட்டு பெரியவங்ககிட்ட கேளுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் இதை செய்து கொண்டு தான் வந்திருக்காங்க. உங்களுடைய தாத்தா பாட்டி, இப்படி உங்களுடைய அம்மா, அவங்ககிட்ட கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது செய்யலாமான்னு முழு திருப்தி அடைந்து கூட நீங்கள் கேட்டு செய்யலாம். இப்போ நீங்கள் இதை கேட்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இதை செய்யலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். கட்டாயம் முழு அந்த நம்பிக்கையோடு செய்யுங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் நாங்கள் எல்லாருமே செய்து பார்த்து அதனுடைய பலன் காரணமாகத்தான் நம்ம எல்லோருக்குமே உணர்த்துவது. அதனால் வீட்டில் எப்பொழுதுமே நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரியான விஷயங்களை பின்பற்றுவதுதான் மிகவும் நல்லது. நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி பாருங்கள். வாரத்திற்கு ஒரு முறை எப்பொழுதுமே வீட்டுடைய நிலைவாசலில் பூஜைகள் பலவாறு செய்து நிலைவாசலில் எப்பொழுதுமே அந்த இறையாம்சத்தை பெருக்கிக் கொண்டே வாருங்கள். அதே போல் நிலைவாசலில் எந்த ஒரு தவறான விஷயங்கள்லையுமே ஈடுபடக்கூடாது. அதில் தலை வைத்து தூங்குவது, அந்த இடத்துல உட்கார்ந்திருப்பது, தேவையில்லாமல் மற்றவர்களை பற்றி புரணி பேசிக்கிட்டு இருப்பது, இப்படியான விஷயங்களையும் அந்த இடத்துல நம்ம தவிர்க்கணும். இது எல்லாமே நம்மளே இந்த மாதிரியான தரித்திர விஷயங்களை நாமளே வீட்டிற்குள்ளே அனுமதிக்கிற மாதிரி. நிலைவாசலில் போட்டு நம்ம அங்கே இடத்துல மிதிச்சுக்கிட்டு தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையுமே இந்த நிலைவாசல் பகுதியில் நம்ம பேசவும் கூடாது, செய்யவும் கூடாது. அந்த நம்ம பூஜை அறையை எந்த அளவுக்கு மதிக்கிறோம் அதே மாதிரி நிலைவாசலையும் நம்ம மதிக்கணும். முடிந்தளவு நிலைவாசலை பார்த்திங்கன்னா நம்ம தாண்டி தான் செல்லணும். நம்ம எப்படி கோவிலுக்கு போகும் பொழுது அந்த தலைவாசல் பகுதியை தாண்டி செல்கிறோமோ அதே போல தான். ஏன்னா அதற்கென்று ஒரு மதிப்பு உண்டு.
அந்த மரியாதையை நம்ம எப்பொழுதுமே நம்ம கடைபிடித்து கொண்டு அதை மதித்து நடக்கும் பொழுது தான் அது எப்பொழுதும் நம்ம வீட்டை ஒரு பாதுகாப்பாக பார்த்து கொள்ளும் அப்படிங்கிறது. தினமும் காலையில் பெண்கள் வாசல் தெளித்து கோலம் போடும்போது நிலைவாசலையுமே தண்ணியை வச்சு நல்ல ஈர துணியால் துடைச்சி எடுப்பது நல்லது. எல்லாமே முறைப்படி வீட்டில் கடைபிடித்து கொண்டு வாருங்கள். வீடு எப்பொழுதும் சுபிட்சம் பெறும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் இது போல் அரிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.